எண்களுக்கு இடையே உள்ள தர்க்கவியல் தொடர்பை கொண்டு விடுபட்ட எண்ணை கண்டுபிடிக்க. கொடுக்கப்பட்ட எண்களை கவனிங்க. இப்ப முதல் படத்துல மேல இருக்கக்கூடிய இரண்டு எண்களை எடுத்துக்கலாம். இதை கழிச்சிருங்க, 11. அதே போல கீழுள்ள இரண்டு எண்களையும் கழிச்சிருங்க, அதே 11 கிடைச்சிருக்கு. ஆனா நமக்கு நடுவுல எழுதப்பட்ட எண் பாருங்க, 33. அப்ப 11 33ஆ மாத்தணும்னா ஒரு 3ஆல பெருக்கிடலாமா? இப்ப இதே அமைப்பு இரண்டாவது படத்துக்கும் பொருந்துமான்னு பாத்திரலாம். 67ல இருந்து 54 கழிச்சிட்டா 13. அதே போல கீழுள்ள இரண்டு எண்களையும் கழிச்சிட்டா அதே 13 கிடைச்சிருக்கு. அதை 3ஆல பெருக்குனா 39. சரியா அமைஞ்சிருக்கா? அப்ப இதே அமைப்பை மூன்றாவது படத்துக்கும் பயன்படுத்திக்கலாம். மேல இருக்கக்கூடிய இரண்டு எண்களை கழிச்சிருங்க, 25. அதே போல கீழுள்ள இரண்டு எண்களை எடுத்து கழிச்சிடலாம், 25. அதை 3ஆல பெருக்குனா 75. அப்ப நடுவுல எழுதப்பட வேண்டிய எண் 75. இப்ப சரியான பதில் ஆப்ஷன் டி 75.